அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். திருச்சியில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நேராக பஸ் ஸ்டாண்டு போய் பஸ்ஸில் ஏறி உக்காந்துட வேண்டியது தான். ஆஹா, முன்னைக்கு இப்போ திருச்சி எவ்வளோ மாறி இருக்கியா ஆ?
1 hour later.
ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. முதல்ல நம்ம ஊருக்கு போகிற வண்டியை கண்டுபிடிச்சி ஏறி உக்காருவோம். ஆஹா, ஒரு வழியாக பஸ்ஸுலையும் ஏறி உக்காந்தாச்சு. என்னது உடம்பெல்லாம் ஒரே முறுக்கா முறுக்குது. திருச்சிக்கு வந்து சரக்கடிக்கவே முடியலை, அதுதான் போல இருக்கு. பஸ்ஸு கிளம்புறதுக்கு தான் இன்னும் நேரம் இருக்குது ஐயா. பக்கத்தில் எங்கேயாவது கடை இருந்தால் பொத்துனாப்புல போய் ஒரு ஆஃபை போட்டுட்டு வந்து பஸ்ஸுலேயே மட்டையாயிட வேண்டியது தான். நாம் போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம சீட்டில் எவனாவது வந்து உக்காந்துட்டா விட்டுருவனா நான்? ஆ? எத்தனாவது சீட்டுன்னு எண்ணி வச்சுட்டு போவோம்.
Later.
ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே கடை ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது ஐயா. உள்ளே போய் சரக்கு வாங்கி அடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புவோம். இல்லைன்னா பஸ்ஸை எடுத்துருவான். சரக்கு வாங்கியாச்சு. இப்போ சைடிஸ் வாங்குவோம்.
A few moments later.
ஆஹா, சில்லறை இல்லாமல் எவனுமே சைடிஸ் கொடுக்க மாட்டேங்கிறானே ஐயா. இப்போ 500 ரூபாய்க்கு எப்படி சில்லறை மாத்துறது? யார்கிட்டயாவது கொஞ்சோண்டு ஊறுகாயை வாங்கி அடிச்சிட வேண்டியது தான். எக்ஸ்கியூஸ் மீ, சைடிஸுக்கு சில்லறை இல்லைன்னு சொல்கிறாங்க. கொஞ்சோண்டு ஊறுகாய் தர முடியுமா? என்னது மறுபடியும் ஊறுகாயா? ஹா, என்னது அவன் குரல் மாதிரியே இருக்கு. ச்சே, பிரம்ம. ஊறுகாய் எடுத்துக்கோங்க சார். ரொம்ப தேங்க்ஸுங்க. இவர்கிட்ட நாக்கில் வைக்கிறேன்னு சொல்லிடலாம். இல்லைன்னா மறுபடியும் அவனை மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் இது வெளியூர், நம்மளால் சமாளிக்க முடியாது. ஏற்கனவே தொட்ட என் ஊறுகாய் பிரச்சனைக்கு இன்னும் ஒரு முடிவு தெரியல. அதுக்குள்ளே இன்னொரு ஊறுகாயா? அதுவும் ஊர் விட்டு ஊர் வந்து. ஆஹா, அவன் பேசுகிறானா இல்லை பயத்தில் நமக்கு நாமே பேசிக்கிறோமான்னு தெரியலையே ஐயா. ஆஹா, அவன் ஊறுகாயை தொட்டதும் போதும், நான் படுற பாடும் போதும் ஐயா. ஏங்க ஊறுகாயை தொட்டுக்கங்கன்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? என்ன என்னையவே கலாய்க்கிறீங்களா? ஆஹா, இவன் காண்டாயிட்டானே ஐயா. ஆஹா, ஊறுகாய் தொட்ட மறுபடியும் பிரச்சனை வரும். ராவாக குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். ஒரு சரக்கை கூட நிம்மதியாக அடிக்க முடியலையே ஐயா. ஆ?
Later.
அப்பாடா, எவ்வளோ போதையாக இருந்தாலும் நாம் ஏறின பஸ்ஸை கண்டுபிடிச்சி மறுபடியும் ஏறியாச்சு. நம்ம சீட்டை தேடுவோம். என்னது இந்த பஸ்ஸில் இந்த சீட்டில் நம்ம தான் உட்காந்துருந்தோம். இப்போ யாரோ ஒருத்தன் உட்காந்துருக்கான். ஆஃப் அடிக்கிற கேப்பில் சீட்டுக்கே ஆஃப் அடிச்சிட்டானே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.